Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, பொதுவாக இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் ஒரு ஒரு சாமியும் ஒரு ஒரு விதமாக வழிபடுவாங்க. அந்த வகையில் மனித வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களுக்கும், ஐ மீன் பணமாக இருக்கலாம், நோயாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நிவர்த்தி அடைய தமிழ்நாட்டில் எக்கச்சக்கமான கோயில்கள் இருக்குது. அந்த வகையில் எந்தெந்த கோயிலுக்கு போனால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு சொல்லி தான் நீங்கள் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஊட்டியில் உள்ள காட்டேரியம்மன் கோயிலில் மகாமாரி மகாகாளி இந்த ரெண்டு சாமியும் ஒரே கருவறையில் வந்து காட்சி தராங்க. இந்த கோயிலில் மந்திரித்து தரக்கூடிய தாயத்தை நம்ம வாங்கி கட்டிட்டோம்னா தோஷங்கள் நோய் தொல்லையெல்லாம் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நாமக்கல் ராசிபுரத்தில் இருக்கிற நித்திய சுமங்கலி கோயிலில் தயிர் சாதத்தை வாங்கி சாப்பிட்டோம்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு உடனே குழந்தை பிறக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கோயம்புத்தூரில் இருக்கிற தண்டுமாரியம்மன் கோயிலில் போய் வழிபட்டோம்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகி தீராத நோய்கள்லாம் தீர்ந்து வளமான வாழ்க்கை வாழ முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீலகிரி மாவட்டத்தில் குன்னூரில் இருக்கிற தந்தி மாரியம்மன் கோயிலில் போய் வழிபட்டோம்னா இன்னைக்கு விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் போர்வெல்ஸ் இருக்காது. நான் கொஞ்சம் பேர்த்திட்ட போர்வெல்ஸ் இருக்கும், கொஞ்சம் பேர்த்திட்ட வந்து கிணறு மட்டும்தான் இருக்கும், இன்னும் கொஞ்சம் பேர் மானம் பார்த்த பூமியாக இருப்பாங்க. அந்த வகையில் கிணறு மட்டும்தான் இருக்குது, இல்லை போரில் வந்து தண்ணி இல்லை, மோட்டர் வந்து சரியாக இறைக்கல, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னா இந்த நீலகிரி குன்னூரில் இருக்கிற தந்தி மாரியம்மன் கோயிலில் போய் வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இமீடியட்டாக மழை பெய்யும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் புதுக்கோட்டை நார்த்தமலையில் இருக்கிற முத்துமாரியம்மன் கோயிலில் போய் வழிபட்டோம்னா தீராத நோய்கள் தீர்ந்துடும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இமீடியட்டாக குழந்தை பிறக்கும்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் அக்னி காவடி எடுக்கிறது அதிக பலனை தரும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விருதுநகர் மாவட்டம் இருக்கன்குடி மாரியம்மனை போய் நம்ம வழிபட்டோம்னா இந்த கோயிலில் அம்மனுக்கு அபிஷேகம் பண்ண தண்ணியை நம்ம கண்ணில் தெளிச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண் சம்பந்தமான நோய்கள், கண்ணில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி கண் சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களும் குணமாயிடும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மதுரை சோழவந்தானில் இருக்கிற ஜனகை மாரியம்மனை போய் வழிபட்டோம்னா அம்மை நோயால் பாதிக்கப்பட்டவங்க இந்த கோயிலுக்கு போய் அந்த அம்மனை வழிபட்டோம்னா அம்மை நோய் நீங்கி செழிப்பாக வாழலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சமயபுரம் கோயிலில் போய் நம்ம வழிபட்டோம்னா தாலி பாக்கியம் வந்து கிடைக்கும்னு சொல்கிறாங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் இந்த கோயிலுக்கு போய் வழிபட்டாங்கன்னா கணவர் வந்து திரும்பவும் அவங்கள்ட்ட வந்து சேருவாங்க அப்படின்றத ஐதீகம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் திருச்சி மணப்பாறை மாரியம்மன் கோயிலில் போயிட்டு வழிபட்டோம்னா திருமண தடைகள் உள்ளவங்க இந்த கோயிலில் போயிட்டு மஞ்சள் கயிறு வாங்கி அங்கே உள்ள வேப்ப மரத்துக்கு கட்டிட்டு வந்தாங்கன்னா திருமண தடைகள் நீங்கி சீக்கிரமாக கல்யாணம் ஆகிடும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அருள்வாக்கு கேட்கணும்னு நினைக்கிறவங்க திருப்பூரில் இருக்கிற கோட்டை மாரியம்மன் கோயிலில் போயிட்டு நீங்கள் அருள்வாக்கு கேட்கறது சிறப்புன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தேனி பெரியகுளத்தில் இருக்கிற கௌரி மாரியம்மன் கோயிலில் போயிட்டு நம்ம வழிபட்டோம்னா விவசாயம் சார்ந்த தொழில்கள் வந்து செழிப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் காய்கறிகள், தானியங்கள், பழங்களை வச்சு படைக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கரூர் மகாமாரியம்மன் கோயிலில் போயிட்டு வழிபட்டோம்னா வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், காணாம போன பொருட்கள்லாம் வந்து இந்த கோயிலுக்கு போய் வழிபட்டோம்னா திரும்ப கிடைச்சிரும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கோர்ட் சம்பந்தமான விஷயம், போலீஸ் சம்பந்தமான விஷயம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏதாவது பெண்டிங்ல இருக்கு அப்படின்னா இந்த கோயிலுக்கு போய் வழிபட்டோம்னா அது எல்லாமே சரியாயிடும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் திண்டுக்கல்ல இருக்கிற கோட்டை மாரியம்மனை வேண்டி உப்பையும் மஞ்சளையும் கொடிமரத்தில் கட்டணும் அப்படின்னா கேட்டது நடக்கும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கோபிச்செட்டிப்பாளையம் சாரதா மாரியம்மன் கோயிலில் மண் சட்டியில் நெருப்பை ஏந்திக்கிட்டு அங்கே உள்ள பூசாரி ஒருத்தர் வந்து நடந்து வருவாராம். அவரை வந்து பார்த்து நம்ம கும்பிட்றோம் அப்படின்னா வாழ்க்கையில் வந்து வளம் பெறலாம் அப்படின்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் வந்து பரவலாக பேசிகிட்டு இருக்காங்களாம். அதுக்கப்புறம் ஈரோட்டில் இருக்கிற கருங்கல் பாளையம் சின்ன மாரியம்மனை வழிபட்டோம் அப்படின்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வந்து உடனே பிறக்கும்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட இறுதியாக கடவுளை வந்து வழிபடுறதும் கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிறதும் அது ஒருத்தொருத்தவங்களோட தனிப்பட்ட அபிப்பிராயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வீடியோவில் சொன்ன எல்லா கோயில்களுமே பார்த்தீங்கன்னா அந்தந்த கோயிலில் அந்தந்த பகுதி மக்கள் போயிட்டு அதுக்கான பலன்களை வந்து அடைஞ்சிருக்காங்க. அதனால தான் என்னென்ன கோயில்களுக்கு போனால் என்னென்ன பலன்கள் வந்து கிடைக்குன்றதை நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வாழ்க்கையிலும் இந்த மாதிரி யாருக்காவது குழந்தை இல்லை, இல்லை கண்ணில் வந்து பிரச்சனை இருக்குது, நோய் தொடர்பான பிரச்சனை இருக்குது, இந்த இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நான் சொன்ன இந்த கோயிலில் உங்களுக்கு எது சம்மந்தமான எந்த பிரச்சனை இருக்கோ அந்த கோயிலில் போயிட்டு நீங்கள் அந்த அம்மனை வழிபடுறது மூலமாக உங்களோட பிரச்சனை வந்து சரியாகி நீங்கள் வாழ்க்கையில் வளமாக வாழலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.